பால் அல்லது தயிர், இதில் எலும்புகளுக்கு எது நல்லது என உங்களுக்கு தெரியுமா? எலும்புகளை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க பால் மற்றும் தயிர் இரண்டுமே சிறந்ததாக கருதப்படுகிறது. இரண்டுமே கால்சியம், புரதம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை உடலின் எலும்புகளுக்கு வழங்குகின்றன. ஆனால் கேள்வி என்னவென்றால், இந்த இரண்டில் எது அதிக நன்மை பயக்கும்? 100 மில்லி பால் மற்றும் 100 கிராம் தயிர் ஆகியவற்றில் 120 முதல் 150 வரை மில்லிகிராம் கால்சியம் காணப்படுகிறது. எனவே கால்சியத்தின் அளவு இரண்டிலும் ஒரே மாதிரியாக இருக்கும். பால் மற்றும் தயிரில் உள்ள கால்சியம் மற்றும் புரோபயாடிக்குகள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. ஒரு ஆய்வின்படி தயிரை விட பாலில் அதிக வைட்டமின் டி இருப்பதாக கூறப்படுகிறது. 100 மில்லி பாலில் 3.5 கிராம் புரதம் உள்ளது. அதே சமயம் 100 கிராம் தயிரில் 4 கிராம் புரதம் உள்ளது. புரோபயாடிக்குகள் நிறைந்துள்ளதால் தயிர் எளிதில் ஜீரணமாகும். அதே சமயம் பால் சில சமயங்களில் அமிலத்தன்மை பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பால் குடிப்பதால் உடலில் கொழுப்பை அதிகரிக்கலாம், ஆனால் தயிரைக் கொண்டு எடையை கட்டுப்படுத்தலாம். பால் மற்றும் தயிர் இரண்டும் எலும்பு மற்றும் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். பாலில் வைட்டமின் டி மற்றும் கால்சியம் உள்ளது. தயிரில் புரதம் மற்றும் புரோபயாடிக்குகள் உள்ளன. ஆனால் வானிலை மற்றும் ஆரோக்கியத்திற்கு ஏற்ப அவற்றை உட்கொள்ளுங்கள். மேலும் மருத்துவரை அணுகவும்.